அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பத்தாம் நாள் பாசுரம். மனிதர்களாக பிறந்தவர்கள் பகவான் கண்ணனின் திருவடிகளையே பற்றாக கொண்டு வாழ்க்கையின் நிறைவில் அவருடன் ஐக்கியமாவதுதான் அதுதான் உயர்ந்த லட்சியம். அத்தகைய பேரின்பத்தை அடைவதற்காகத்தான் ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை மார்கழி நீராடி மாதவனை வழிபடுவதற்கு அழைக்கின்றாள். அடுத்தபடியாக ஆண்டாள் நாச்சியார் ஒரு தோழியை எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. முதலில் பாசுரம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய பத்தாம் நாள் திருப்பாவை பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழியை எழுப்புகின்றாள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியாருடைய நகைச்சுவை தன்மையையும் நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த திருப்பாவை பாசுரங்களை நாம் பார்க்கின்ற போது இந்த பாசுரத்தில் காதல், பக்தி, கருணை, அன்பு போன்ற பலவிதமான உணர்ச்சிகளையும் ஆண்டாள் நாச்சியார் புகுத்தியிருப்பார். அதிலே நகைச்சுவை உணர்வையும் புகுத்துவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருகின்றார், விரதமிருந்து சொர்க்க போகங்களை அனுபவிக்க விரும்பவளே, நாங்கள் கூப்பிடும் குரல் கேட்டும் இன்னும் கதவை திறக்கவில்லையே. சரி, நீ கதவை திறக்காமல் போனாலும் பரவாயில்லை, வாய் திறந்து ஒரு வார்த்தையாவது பேசக்கூடாதா? மேலும் வைகுந்தத்தில் கிடைக்கக்கூடிய பேரின்பத்துக்கு கோடியில் ஒரு பங்கு கூட சொர்க்கலோக இன்பத்துக்கு இல்லை. அப்படிப்பட்ட சொர்க்க இன்பத்தை கற்பனை செய்து கொண்டு அதையே பெரிதாக நினைத்து கொண்டு எங்களை மதிக்காமல் இருக்கிறாயே, எதற்காக வந்தீர்கள் என்று ஒரு பேச்சுக்காவது எங்களை கேட்கக்கூடாதா என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். தன்னுடைய அடுத்த வரிகளில் பகவான் நாராயணனுடைய பெருமையை சொல்லுகின்றார். நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். இந்த நாராயணர் இருக்கிறாரே, அவர் எப்படிப்பட்டவர்? நறுமணம் வீசக்கூடிய துளசியை தலையில் அணிந்தவர்.
அப்படிப்பட்ட நாராயணன் நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான், நமக்கு பறை தருவான். தன்னுடைய முதல் பாசுரத்திலே சொல்லுகின்றாள், நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று குறிப்பிட்டிருப்பாள். அதையே மீண்டும் இங்கு அறுதியிட்டு உறுதியாக சொல்லுகிறாள். அந்த நாராயணன் தான் நமக்கு பறை என்று சொல்லக்கூடிய முக்தி நல பேற்றினை தரக்கூடியவர் என்பதை இங்கே தெளிவுபடுத்துகின்றாள். அடுத்ததாகத்தான் ஆண்டாள் நாச்சியார் நகைச்சுவை உணர்வோடு ஒரு விஷயத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றார். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. இவ்வாறு நாராயணனுடைய பெருமைகளை சொன்னாலும் கூட அந்த பெண் உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறாள், எழுந்து வரவில்லை. ஆகவே அவளை கேலி செய்வது போல் இதை சொல்லுகின்றாள். பண்டொரு நாள், அன்றைக்கு ஒரு நாள், கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ. இந்த கும்பகர்ணன் இருக்கிறானே, எப்போதும் தூங்கிக் கொண்டிருப்பான். கும்பகர்ணனை பற்றி நமக்கு தெரியும். நம்முடைய வீட்டில் கூட யாராவது தூங்கிக் கொண்டிருந்தால், இவ்வளவு நேரம் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, கும்பகர்ணன் போல் தூங்குகிறாயே என்று நாம் சொல்லுவோம். அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் பல பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொல்லிவிட்டார். சரி, இந்த கும்பகர்ணனுடைய இந்த வரலாற்றை சிறிதளவு பார்க்கலாம். ராமபிரானால் போரில் தோற்கடிக்கப்பட்ட கும்பகர்ணன் இறக்கும் போது உனக்கு அவனுடைய தூக்கத்தை கொடுத்துவிட்டு சென்று விட்டானோ என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். ராமபிரானால் அழிக்கப்பட்ட கும்பகர்ணன் தூக்கத்தை வரமாக பெற்று வந்தவன் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையில் அவன் தூக்கத்தை வரமாக பெறுவதற்காக தவம் செய்யவில்லை. தான் என்றும் அழியாமல் நித்தியத்துவத்துடன் இருக்க வேண்டும் என்ற வரத்தை பெறுவதற்காகத்தான் தவம் இருந்தான். அவனுடைய தவத்துக்கு மகிழ்ச்சி அடைந்த பிரம்மதேவர் கும்பகர்ணன் முன் தோன்றி அவன் கேட்கும் வரத்தை கொடுக்க விரும்பினார். ஆனால் தேவர்கள் பிரம்மதேவரிடம், இப்போதே கும்பகர்ணனின் அட்டகாசம் தாங்க முடியவில்லை, நீங்கள் அவனுக்கு நித்தியத்துவத்தை வரமாக கொடுத்து விட்டால் அவனுடைய அட்டகாசம் எல்லை மீறி போய்விடும், எனவே நீங்கள் அந்த வரத்தை கொடுக்க கூடாது என்று தேவர்கள் பிரம்மனிடம் வேண்டுகிறார்கள். அவர்கள் சொல்வதிலும் நியாயம் இருப்பதை தெரிந்து கொண்ட பிரம்மதேவர் சரஸ்வதி தேவியிடம் கும்பகர்ணன் நாவில் இருந்து கொண்டு அவன் கேட்கப் போகும் வரத்தை மாற்றி கேட்கும்படி செய்ய சொல்லுகிறார். நாவிற்கு அதிபதியே சரஸ்வதி தானே. அப்படியே சரஸ்வதி தேவியும் கும்பகர்ணன் நாவில் அமர்ந்து கொண்டு கும்பகர்ணன் நித்தியத்துவம் வேண்டும் என்று கேட்க நினைத்த வரத்தை நித்திரத்துவம் வேண்டும் என்று கேட்கும்படியாக செய்துவிட்டாள். நித்திரை என்றால் தூக்கம். ஆகவே நித்திரத்துவம் வேண்டும் என்று கேட்கும்படியாக செய்துவிட்டாள். உடனே பிரம்மதேவரும் தந்தேன் இந்த வரத்தை என்று சொல்லிவிட்டார். இதுதான் கும்பகர்ணன் தூக்கத்தை வரமாக பெற்ற கதை.
ஆகவேதான் சொல்லுவார்கள், யாகாவாராயினும் நாக்காக்க என்று. நம்முடைய நாவால் தான் நாம் கெட்டு போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த நாவினால் நாம் நாராயணருடைய புகழைத்தான் பாட வேண்டும் என்பதை இங்கே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சூசகமாக நினைவூட்டுகின்றார். அப்படிப்பட்ட கும்பகர்ணன் உனக்கு இந்த தூக்கத்தை கொடுத்து விட்டு போய்விட்டானோ என்று கேட்கின்றார். அடுத்ததாக இப்படி கும்பகர்ணனை உதாரணமாக சொல்லியும் அந்த பெண் எந்திரிக்கவில்லை. உடனே ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகின்றாள், ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். அனந்தல் என்றால் சோம்பல், ஆற்ற அனந்தலுடையாய் என்றால் சோம்பலின் உச்சக்கட்டம். அப்படிப்பட்ட சோம்பலோடு தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே, கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் தேற்றமாய் வந்து கதவை திறந்து எங்களுடன் மார்கழி நீராடவா என்று ஆண்டாள் நாச்சியார் அந்த தோழி பெண்ணை எழுப்புவதாக நம்மையெல்லாம் பகவான் கிருஷ்ணரை வேண்டுவதற்காக அழைக்கின்றாள். இந்த பாசுரத்தினுடைய உட்பொருள் என்னவென்றால், நாம் இந்த இகலோகத்தில் இருக்கக்கூடிய சுகபோகங்களை நினைத்து பெரிதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இவற்றையெல்லாம் விட உயர்வான ஒரு நிலை, முக்தி நிலை, மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த நாராயணன் தான். அவனுடைய புகழை பாடி அவனுடைய பாசுரங்களை எல்லாம் போற்றி அவனை வணங்கினால் நமக்கு நிச்சயம் பறையை அவன் தருவான், முக்தி நலத்தை தருவான் என்பதை ஆண்டாள் மேலும் இங்கே பதிவு செய்கின்றாள். மீண்டும் அடுத்த பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.